Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக motichoor laddu எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த motichoor laddu beginners கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஈஸியாக இந்த motichoor laddu எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த motichoor laddu செய்கிறதுக்காக இப்போ நாம் 1/4 கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருந்த கடலை மாவு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் விற்கிற கடலை மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். மாவு கட்டிப்படாமல் கொஞ்சம் நம்ம நல்லா கரைச்சி விடணும். இந்த மாவோட கரைக்கிற பதம் பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவுலாம் கரைச்சி எடுப்போம்ல, அந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். பஜ்ஜி மாவு இல்லைன்னா நம்ம இட்லி மாவு கரைப்போம் பாருங்கள், அந்த திக்னஸில் இருந்தால் போதுமானது. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு செக் பண்ணதுக்காக இதில் ஒரு ட்ராப் அளவுக்கு நான் கடலை மாவு நான் ஊற்றி பார்க்குறேன். இப்போ நல்லா இது பொரிஞ்சு மேலே வருதில்ல, இந்த எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் மாவு எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பூந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த motichoor laddu செய்கிறதுக்கு இது போல் கூட நம்ம கடலை மாவை பொரித்து எடுத்தால் போதும். இந்த மாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம செவக்க விடாமல் கொஞ்சம் லைட்டாக மேலே வந்து மொறுமொறுப்பு தன்மை வர பதத்தில் நம்ம எடுத்துடணும். ரொம்பவும் மொறு மொறுன்னு உடையக்கூடாது. இது மேலே லைட்டாக வந்து தொட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் கல் மாதிரி தெரியணும் நமக்கு. அந்த பதத்தில் இருக்கும்போது இந்த மாவை இது போல் சுட்டு சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப காரா பூந்தி பதத்துலேயும் நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சிட்டோன்னா அப்புறம் வந்து லட்டு நமக்கு நல்லா இருக்காது. அதனால் இது கொஞ்சம் லைட்டாக மொறுமொறுப்பு தன்மை வரத்துக்கு முன்னாடியே, கலர் மாறத்துக்கு முன்னாடியே இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம், எண்ணெய் இல்லாமல். இது போல் எல்லா மாவையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்ஸி ஜாரில் தான் போட்டு நம்ம கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் இதை பவுடரை அரைக்கக்கூடாது. Motichoor laddu கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கும்ல, அந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். இதை நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் எந்த அளவுக்கு நமக்கு இடம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த பொரித்து வச்சுருந்த இந்த மாவை சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், என்ன அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குல்ல. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு லட்டு வந்து கரெக்டாக பிடிக்கும் போது கரெக்டான பக்குவத்தில் வரும்.
இது போல் எல்லா மாவையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்ல பூந்தி வந்து ரெடியாக இருக்குது. அது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் சர்க்கரை பாகு வந்து காச போகிறோம். அதுக்காக நான் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ மாவுக்கு, கடலை மாவுக்கு 1/4 கிலோ சர்க்கரை கரெக்டாகவே இருக்கும். அதே கப்பில் நான் எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே நல்லா சர்க்கரையை கரைச்சி எடுப்போம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். லட்டு வந்து அப்போ தான் Motichoor Laddoo கடையில் விற்கிறது போலவே நல்லா கலராக நமக்கு கிடைக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இந்த ஃபுட் கலர் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஏலக்காய் பவுடர் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அது இல்லாமல் இந்த ஃபுட் கலரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த நேரம் நம்ம இந்த சர்க்கரையில் பிசு பிசுப்பு தன்மை வரணும். அந்த அளவுக்கு நம்ம பிசு பிசுப்பு தன்மை வர அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த சர்க்கரை தண்ணி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சு. இந்த நேரம் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்த பாருங்கள் இந்த பொடி லட்டுக்கான பூந்தி, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வரலாம். அப்போ தான் நமக்கு நம்ம கரெக்டான எடுத்த சர்க்கரை பாகுக்கும் இந்த பூந்திக்கும் கரெக்டாக இருக்கும். இது போல் நான் எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த சர்க்கரை பாகு இந்த பூந்தியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ஈரப்பதெல்லாம் நல்லா குறைஞ்சி நமக்கு வரணும். அதனால் இந்த பூந்தியை இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நான் ஒரு மூடியை போட்டு மூடிடுறேன். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இது அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ இந்த பூந்தி வந்து நல்லா நம்ம லட்டு பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்திருக்கு. கை வந்து வெத வெதப்பான சூட்டில் நம்ம இதை பிடிச்சாதான் நமக்கு இந்த லட்டு வந்து கரெக்டான ஷேப்பில் ஈஸியாக பிடிச்சி எடுக்க முடியும். ஒரு முறை இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக பூந்தி எடுத்து நமக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சர்க்கரை பாகு கரெக்டான பதத்தில் எடுத்ததுனால லட்டு பிடிக்க ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும்.
இப்போ இது மேலே டெக்கரேட்காக நான் ஒரு முந்திரி பருப்பு வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு டேஸ்டியான Motichoor Laddoo வீட்லேயே சுலபமாக ரெடி ஆகிடுச்சு. லட்டு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீட்லேயே இது போல் சுலபமாக செஞ்சு பாருங்கள். நான் 1/4 கிலோ எடுத்த கடலை மாவுக்கு 1/2 கிலோ லட்டு எனக்கு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். பிகினர்ஸ் கூட சுலபமாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.